ஆண்டவன் சாட்சியா வச்சு உன்கிட்ட கேக்குறேன், உனக்கும் உன் புருஷனுக்கும் இடையில முதல் இரவு நடந்ததா இல்லையா?
அம்மா, கல்யாணம் நடந்தா தாம்பத்தியங்கிறது சாதாரண விஷயம் தானேம்மா?
நல்லவன் மாதிரி நடிச்சு மோசம் பண்ணிட்டாண்டி. உனக்கு நம்பிக்கை இல்லையா? என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, சொல்லுடி வா.
நான் உண்மையை சொல்லிடுறேம்மா.
அவ உங்க ரெண்டு பேரை மட்டும் இல்லடி, மாயாவை கூட விட்டு வைக்கலடி, தெரியுமா?
உன்னையும் விட்டு வைக்கல அந்த குரங்கு.
A few minutes later.
தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க செஞ்ச பாவம் எல்லாம் கழிஞ்சு போச்சு. நீங்க சுத்தமாயிட்டீங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அம்மா நான் இருக்கேன்.
A few inches later.
Gün dolandı dağı taşı, dinmiyor gözümün yaşı. Ah, gelin eyle.
அப்போ உன்னையும்
அம்மா நான் இருக்கேன்.
அம்மா நான் இருக்கேன்.
Have a blast.
டேய் யூடியூப், நான் என்ன சொன்னா நீ என்ன வேலை பார்த்து வச்சிருக்க? டேய் எதுக்குடா அந்த யூடியூப் அசிங்க அசிங்கமா போட்டு கிழிச்சிட்டு இருக்க? ஆட ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரியை ரோஸ்ட் பண்ணணும்னு சர்ச் பண்ணா தெரிக்கிற மாதிரி ஒரு காஜி ரிவெஞ்ச் ஸ்டோரியை சஜஸ்ட் பண்ணி விட்டுருக்கான். என்ன அசைவம் படம் ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரியா?
ஐயோ, நீ ரொம்ப நடிக்காத.
ஆமா, இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஹீரோவோட அப்பாவுக்கு எதிராக பொய் சாட்சி சொன்னாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த ஆன்டி, அவங்க பொண்ணு, அவங்க ரெண்டாவது பொண்ணு, அவங்க வீட்டு வேலைக்கார பொண்ணுன்னு ஒருத்தர் விடாம எல்லாரையும் ஹீரோ சார் முடிச்சிடுறாரு.
நீ ஒரு காம கொடூரன், அஞ்சரைக்குள்ள வண்டி.
அதுலயும் அந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியை பாத்தீங்கன்னா தண்ணி அருவியா கொட்டும் கண்ணுல.
டேய், சாவுடா. உன்னை விட மாட்டேன்.
One eternity later.
நீ சாகணும்.
நீ நீ இருக்க கூடாது.
டேய், சாவு. சாவுடா.
இப்போ ஓபன் பண்ணா இந்த படம் கற்பனை இல்ல, இது ஒரு உண்மை சம்பவம். இந்திய நாட்டு கலாச்சாரத்தை சீரழிக்கல, ஆனா எங்கேயோ ஒரு வீட்டுல நடந்ததை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு டைரக்டர் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாரு. இல்ல புரியல, கலாச்சாரத்தை சீரழிக்கலையா, ஆனா இந்த விஷயத்தை வெளிச்சம் போட்டு காட்ட வந்திருக்கானோ. இந்த டைரக்டர் நம்மளால கேனையே நினைச்சிட்டான் போல. இப்போ ஓபன் பண்ணா ஒரு வில்லேஜ்ல நடக்கிற ஃபெஸ்டிவல் ஒரு அஞ்சு நிமிஷமா காட்டுறாங்க. இந்த வில்லேஜ்ல நடக்கிற ஃபெஸ்டிவலுக்கும் இந்த படத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமான்னு பார்த்தா இனி அளவு கூட சம்பந்தம் இல்லடா. அண்ட் இந்த டைட்டில் கார்டு போர்ஷன் முடிஞ்சதும் ஹீரோயினை காட்டுறாங்க. She is the heroine. Oh sorry, இவங்க தான் ஹீரோயின். இவங்க ஹீரோயினோட அம்மா. இவங்களோட மூத்த பொண்ணான இந்த ஹீரோயினுக்கு தான் இப்ப மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க.
சரி, மேட்ரு எதுதான்?
முதல்ல விஷயத்த முடி, அப்புறமா பார்க்கலாம்.
டெய்லி முடிக்கலான்னு தான் வரேன், ஆனால் முடிய மாட்டேந்த.
எது டெய்லி முடிக்கலாம்னு வரியா? கண்டிப்பா ஒரு அந்த ஆன்டி எல்லாம் சொல்லியிருக்க மாட்டாரு. இப்ப இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை வேணும் நியூஸ் பேப்பர்ல ஆட் கொடுத்ததை பார்த்துட்டு ஹீரோ சார் கிளம்பி வராரு. வணக்கம், உங்க ஆடை பார்த்து நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். இவங்க தான் பொண்ணா?
வாங்க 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 மாப்பிள்ள, உட்காருங்க.
ஆமா, ஆனா எங்க பொண்ணு ஒரு பணக்கார மாப்பிளைக்கு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம். நீங்க எல்லாம் சம்பாதிக்கிறீங்க?
என் பேர் ராஜா. நான் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சிருக்கேன். பாண்டிச்சேரியில் ஒரு பிரான்ச் இருக்கு. மாசம் ரெண்டு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறேன்.
ஆன்டி அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐநூறு ரூபாய்க்கு நடிக்குதே, யாருமா நீ?
தம்பி, காஃபி சாப்பிடுறீங்களா?
இல்லைங்க வேணாங்க, இப்பதாங்க சாப்பிட்டு வந்தேன்.
பரவாயில்ல, அவங்க நல்லா திக்கா போடுவாங்க, சாப்பிடுங்க.
ஆன்டி திக்கான பால்ல காஃபி போடுவாங்களா?
அவர் தான் குடிக்கிறார்ல, எனக்கு குடுமா. உங்கள் அம்மா கிட்டே எத்தனை நாள் குடிக்கிறது?
எனக்கு மட்டும்தான் அப்படி புரியுதா இல்ல எல்லாருக்கும் அப்படி புரியுதா தெரியலையே.
பார்க்கறதுக்கு தான் ஆள் குள்ள கத்திரிக்காய், ஆனால் நல்ல எண்ணெய் கத்திரிக்காய்.
குள்ள கத்திரிக்காவா இருந்தவ என்ன கத்திரிக்காவா ஆயிட்டாளா? யாருடா அந்த டைலாக் ரைட்டரு? மனசாட்சியை தொட்டு சொல்லு, இந்த டைலாக்லாம் டபுள் மீனிங் தானே தெரியாம எழுதி வச்சீங்க. ஏமா எவ்வளவு நேரமா கிரிஞ்சாவே ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருப்ப, ரியாக்ஷன் மாத்தமா? இந்த கதையில இந்த ஆன்டிக்கு ஒரு லவர் இருக்காரு. ஆனா இவர் ஒன்னும் பர்மனன்ட் லவர் கிடையாது, ஜஸ்ட் டெம்பரரி லவர் தான். ஆன்டிக்கு எப்போலாம் காசு தேவைப்படுதோ அப்ப மட்டும் லவரை பார்த்து காசு வாங்கிட்டு வந்துருவாங்க. ஏப்பா லவரை பார்த்து தான் காசு வாங்கிட்டு வருவாங்களா? பார்த்து பார்த்து காசு வாங்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் ஒரு கேள்வியா? இந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக இந்த ஆன்டி இவ்வளோ கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்கிறாங்க. இந்த கஷ்டப்படுற குடும்பத்தை செஞ்சே ஆகணும் அப்படின்ட்டு, இது இது குடும்பத்துக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும் அப்படின்ட்டு ஹீரோ சாரு நீங்க ஏன் தனியா இருக்கீங்க, எங்களுக்கு கல்யாணம் ஆனதும் நீங்களும் எங்க கூட வந்து வீட்டுல இருந்துருங்களேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே எல்லாரும் ஹீரோ சாரோட ஆஃபர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவர் வீட்டுக்கே போயிடுறாங்க.
உங்க சந்தோஷம் தான் எங்களுக்கு முக்கியம்.
யோ டைரக்டர், மனசாட்சி தொட்டு சொல்லு, நீ பார்த்த உண்மை சம்பவத்துல இருந்த டைலாக் கூடவா அப்படியே இருந்துச்சு? இப்போ ஹீரோவுக்கு ஹீரோயினுக்கு கல்யாணம் ஆயிடுது. மேரேஜ் ஆன உடனே என்ன பண்ணணுமோ அதை சீரும் சிறப்பமா பண்ணிட்டு அந்த பொண்ணுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாரு. இன்ஜெக்ஷனை போட்டு அடுத்த நாள் காலையில டாக்டர் வர வச்சு அந்த வீட்டுல இருக்கவங்க ஒரு பொய் சொல்றாரு. இங்க பாருங்க, உங்க பொண்ணுக்கு இருக்கிற வியாதிக்கு அவங்க மாப்பிள்ளையோட இருக்கவே கூடாது, குறைஞ்சது ஒரு ஆறு மாசத்துக்கு பிரிச்சு வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே ஹீரோ சார் என்ன பண்றாரு, வீட்டுல யாருக்கும் தெரியாம தினம் தினம் ஃபர்ஸ்ட் நைட் பண்றது, காலையில எந்திரிக்கிறது, ஒண்ணும் நடக்கலன்னு சொல்றது, ஃபர்ஸ்ட் நைட் பண்றது, காலையில எந்திரிக்கிறது, ஒண்ணும் நடக்கலன்னு சொல்றது, இப்படியா போயிட்டு இருக்கு. இப்ப இதுக்கு அவன் எல்லாம் பண்ணிட்டு ஒண்ணுமே பண்ணல ஒண்ணுமே பண்ணலன்னு ஊரை ஏமாத்திட்டு இருக்கான். அதுக்கும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு, அது அப்புறமா பார்க்கலாம்.
டே ஹீரோ, இப்பதான்டா தெரியுது நீ ஏன் எல்லாரும் வீட்லயே வந்து தங்குங்கன்ட்டு. நைட் ஆனா ஹீரோயின் கூட ரொமான்ஸ், பகலானா ஹீரோயினோட தங்கச்சி சைட் அடிக்கிறதா. இப்போ ஒரே இடத்துல கஜகஜா பண்ணா போர் அடிக்குமே அப்படின்ட்டு பாண்டிச்சேரியில இருக்கிற அவரோட ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போறான்னு கூட்டிட்டு போய் அங்கேயும் கஜகஜா பண்ணிட்டு வந்துடுறாரு. வந்துட்டு ஒரு டிராமா போடுறாரு. பாண்டிச்சேரியில இருக்கிற என்னோட கம்பெனியை மேனேஜ் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும், அதனால ஹீரோயினோட தங்கச்சியை எம்டி ஆக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. ஐயோ, அந்த பொண்ணு எம்பிஏ முடிச்சதுன்னு சொன்னதே எங்களால இன்னும் நம்ப முடியலையா? இதுல வேற ஒரு கம்பெனிக்கு மேனேஜிங் டைரக்டரா வேற ப்ரோமோட் பண்றீங்களா? இப்போ ஹீரோ சார் அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் பாண்டிச்சேரி பிரான்ச்ல மேனேஜிங் டைரக்டரா உட்கார வச்சுட்டு அன்னைக்கு நைட்டு அந்த பொண்ணையும் சம்பவம் பண்றான். இப்பதான்டா புரியுது நீ ஏன் ஹீரோயினை எல்லாம் பண்ணிட்டு ஒன்னும் பண்ணல ஒன்னும் பண்ணலன்னு சொல்றேன்ட்டு. இப்ப திரும்ப அங்கிருந்து கட் பண்ணி இங்க சென்னையில என்ன நடக்குது அப்படின்னு காட்டுறாங்க.
வணக்கம் மேடம், இங்க விமலா இருக்காங்களா?
யோ புரோக்கர், நான் தான்யா. ம்,
நீயா? நான் ஒழுங்கா முகத்தை கவனிக்கல.
முகத்தை கவனிக்கலையா, வேற எதை கவனிச்சிருப்பான்? இப்ப படத்தோட ஆரம்பத்துல ரொம்ப சாதுவா இருந்த ஆன்டி பணம் வந்த உடனே கொஞ்சம் பணக்காரத்தை முறை நடந்துக்கிறாங்களாம். இப்ப ஹீரோ சார் திரும்பவும் சென்னை வந்துட்டு வீட்டுல யாரும் இல்லாத நேரத்துல வேலைக்காரி கூடயும் விளையாட ஆரம்பிச்சிடறாரு.
ஆமாயா.
இல்லைங்க ஐயா, வேணாங்க ஐயா, அம்மா பார்த்தா திட்டுவா.
ஆ
Yo hero, focus on goals yeah, not holes. ஆனா இந்த ஹீரோ சார் சும்மால யாரையும் ஒண்ணும் பண்ண மாட்டாரு. பாண்டிச்சேரியில இருக்கிற கம்பெனிக்கு ஹீரோயின் தங்கச்சி எம்டி ஆக்கிட்டாரு. பாண்டிச்சேரியில் இன்னொரு கம்பெனியை வாங்கி ஹீரோயின் எம்டி ஆக்கிட்டாரு. உன் காஜிக்கு ஒரு அளவு இல்லையா? எதுக்குடா இவங்க எல்லாம் இப்படி ரிவெஞ்ச் எடுத்துட்டு இருக்க? சே பாவம்டா, அவங்களோட குட்டி நெஞ்சு குட்டி நெஞ்சு எவ்வளவு பாடுபடும். இது மட்டும் பரவாயில்ல, அந்த ஆன்டி, அந்த ஹீரோயின், அவங்க தங்கச்சி, அவங்க எல்லார் பேர்லயும் ஆளுக்கு ஒரு கோடி டெபாசிட் வேற போடுறான். பணத்தை டெபாசிட் பண்ணிட்டு ஹீரோயினையும் பாண்டிச்சேரிக்கு அனுப்பிச்சு வச்சிடறான். அன்னைக்கு நைட்டு அவங்க வீட்டுல அந்த ஆன்டி மட்டும் தான் இருக்காங்க. அன்னைக்கு நைட் இதுதான் கரெக்டான சான்ஸ் அப்படின்னு அந்த ஆன்டியும் எப்படியா கரெக்ட் பண்ணி அவங்களையும் முடிச்சிடறான். பாஸ் ஒரு சின்ன திருத்தம். என்னடா, முத நாள் தான் அந்த ஆன்டி அவரு முடிச்சாரு, அடுத்த நாள் அந்த ஆன்டி தான் அவரை முடிச்சது. ஆடா தூ. இப்ப அதுக்கு அடுத்த நாள் வேலைக்காரி கிட்ட ரொமான்ஸா நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறத அந்த ஆன்டி பாத்துறாங்க. இவன் ஒண்ணுமே நடக்கல தான் நம்ம கிட்ட வந்தான், என்ன வேலைக்காரி பேசிட்டு இருக்கான், ஒரு வேளை முடிச்சிருப்பானோ அப்படிங்கிற டவுட்ல வேலைக்காரியை கூப்பிட்டு கேட்க,
அவ உன்னை தொட்டானா?
ஆமாங்கம்மா, வேலைக்காரி உண்மையெல்லாம் உளறிடுறாங்க. உடனே அவங்க பொண்ணுங்களுக்கு போன் பண்ணி நாம மோசம் போயிட்டோம், அவன் நம்மளெல்லாம் ஏமாத்திட்டான், உடனே வீட்டுக்கு வாங்க அப்படின்னு வர சொல்றாங்க.
ஆண்டவன் சாட்சியா வச்சு உன்கிட்ட கேக்குறேன், உனக்கும் உன் புருஷனுக்கும் இடையில முதல் இரவு நடந்ததா இல்லையா?
அம்மா, கல்யாணம் நடந்தா தாம்பத்தியங்கிறது சாதாரண விஷயம் தானேம்மா?
எத்தனை தடவடி எண்ணில் அடங்கா உன்னையாவது விட்டு வச்சானா? அம்மா என்ன மன்னிச்சிருமா, என்னுடைய காலில் வந்து விழுவுற, நீ எத்தனை தடவை அக்காவை விட ரெண்டு லீடிங்குமா, வாங்கடி அவனை இப்பவே தலை முழுகலாம், வந்து உட்காருங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேர் தலையில தண்ணி தூக்கி ஊத்துறாங்க. இவங்க ரெண்டு பேர் தலையிலையும் தண்ணியை ஊத்தி ஹீரோவை தலைமுழுக வச்சுட்டு இவங்க பார்க்காத நேரத்துல வீட்டுக்கு பின்பக்கமா போய் அந்த ஆன்டி தண்ணியை தூக்கி தலையில ஊத்திக்குது. மா உன்னையுமா?
ஹலோ பாவி, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில எங்க அம்மாவையும் கடிச்சிட்டியா அப்படின்னு ஹீரோயின் ரொம்ப டென்ஷன் ஆகி அரகொண்டா பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த ஆன்டி அவங்க ஃப்ரெண்டை கூப்பிட்டு, இங்க பார், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, அவனை இன்னைக்கே போட்டு தள்ளுற, அவனை போட்டு தள்ளிட்டு வந்துட்டு என்னையும் போட்டுக்கோ அப்படின்னு அவருக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க.
உன் மேல ஆசைப்பட்டது உண்மைதாண்டி. ஆனா இப்போ உன் குடும்பத்துக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன்டி.
அவனை கொல்லு.
அவனை கொலை பண்ணிட்டு வந்து உன்னை பாக்குறேன்டி.
உடனே அந்த ஆன்டி ஹீரோ சாரை எப்படியாவது போட்டு தள்ளியே ஆகணும் அப்படின்ட்டு ஹீரோ சாருக்கு ஜூஸ்ல மருந்து கலந்து வச்சுட்டு குடிக்க வச்சிடுறாங்க. இதுக்குடா எங்களை இப்படி பண்ண, இதுக்குடா எங்களை இப்படி பண்ண, நான் ஒண்ணுமே பண்ணலையே, ஏன்டா எங்களை பண்ண, நான் ஒண்ணுமே பண்ணலையே, ஏன்டா எங்க மூணு பேரையும் தனித்தனியா பண்ண.
தொழிலதிபர் சேதுபதி ஞாபகம் இருக்கா?
அவருக்கு எதிராக நீங்க சொன்ன பொய் சாட்சியால அவர் ஜெயிலுக்கு போயிட்டாரு, அதுக்கு பழி வாங்க தான் நான் இப்படி எல்லாம் பண்ணேன்.
அதுக்காக நீ என்ன மட்டும் தான் தண்டிக்கணும்.
எதுக்குடா என் பொண்ணு அவளோட தங்கச்சி என் வீட்டு வேலைக்காரி முத கொண்டு விட்டு வைக்கல. ஏங்க ஹீரோ சார், இதெல்லாம் பழி வாங்குறதுக்கு பண்ண மாதிரி தெரியலையே. ஓ, இப்படியும் ரிவெஞ்ச் எடுக்கலாமா? இப்போ உடனே ஹீரோ சார் மைக்கு போடுற மாதிரி நடிச்சு திரும்ப அந்த பாதி ஜூஸ் எடுத்து அந்த ஆன்டிக்கு ஊத்தி விட்டுறாரு.
டேய், சாவுடா. உன்னை விட மாட்டேன்.
சாவுடி சாவு, செத்து போ.
நீ சாகணும்.
நீ நீ இருக்க கூடாது.
சாவுடா. டேய்,
One eternity later.
சாவுடா.
இன்னும் நீங்க ரெண்டு பேரும் சாவலியா? அட போங்கடா, படத்தை நானே முடிச்சிடுறேன். இப்ப ஒரு யுகங்களுக்கு பிறகு ரெண்டு பேருமே செத்து போயிடுறாங்க. அதோட படம் முடிஞ்சது. இந்த படத்தின் மூலமா டைரக்டர் உலகத்துக்கு என்ன சொல்ல வரானா, ஒரு லக்னத்தில் ஒன்பது கிரகங்களும் உச்சம் பெற்ற ஒருவன் ஒருவன் ஒரு பிட்டு படத்தை இப்படியும் எடுக்கலாம், இதற்கு மேலேயும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்ல வரான். இப்படி ஒரு கேனத்தனமான கேவலமான ரிவெஞ்ச் ஸ்டோரிய என் வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்லடா. இது போன்ற கிரிஞ்சு கன்றாவியான படங்கள்லாம் ஏகப்பட்டது யூடியூப்ல கொட்டி கிடக்கு. அந்த படங்களையும் ஒவ்வொன்றா ரோஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. கீழே வந்து சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல ஆல் ஒரு சிம்பிள் ஒரு அதையே கொடுத்துக்கோங்க. திரும்ப இதே போல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் கிரிஞ்சு மூவி ரோஸ்டோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். And this is Vijaykumar signing off. Bye.